அன்பின் தேவஜனமே, இந்த நாளிலும் ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் அதனுடைய 21ஆம் வசனம் முதற்கொண்டு 23ஆம் வசனம் வரை, அதாவது அந்த அதிகாரம் முடிய நாம் இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளலாம். கர்த்தரோ யோசேப்போட இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். சிறைச்சாலை தலைவன் சிறைச்சாலையில் வைக்கப்பட்ட யாவரையும் யோசேப்பின் கையிலே ஒப்புவித்தான். அங்கே அவர்கள் செய்வதெல்லாவற்றையும் யோசேப்பு செய்வித்தான். கர்த்தர் அவனோட இருந்தபடியினாலும் அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினபடினாலும் அவன் வசமாயிருந்த யாதொன்றை குறித்தும் சிறைச்சாலை தலைவன் விசாரிக்கவில்லை. பாருங்கள், இதிலே நாம் என்ன விஷயத்தை கற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால், கர்த்தர் யோசேப்போட தான் இருக்கிறார். யோசேப்பு தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொள்ளவில்லை. சிக்கலான தருணம், வேதனையான வேளை ஏற்பட்ட போதிலும் அவன் தன்னுடைய குணத்தை மாற்றிக்கொள்ளாதபடிக்கு அவன் செம்மையாகவே செயல்பட்டு வருகிறான். கர்த்தர் யோசேப்புடன் தான் இருந்து கொண்டிருக்கிறார். அவன் சென்ற இடம் சிறைச்சாலை. அங்கே சிறைச்சாலை தலைவனுடைய தயவு யோசேப்புக்கு கிடைக்கும்படி கடவுள் செய்கிறார். அது மட்டும் இல்ல, சிறைச்சாலை தலைவன் என்ன பண்றார் பாருங்க, சிறைச்சாலையில வைக்கப்பட்ட யாவரையும் யோசேப்பின் கையில ஒப்புவித்தான். அதாவது அவர்கள் சிறைச்சாலையில இருக்கிறவங்களுக்கு இவன் வந்து மேலானவனாக ஒப்புவித்தான். மேலானவனாக காணப்பட்டான். அங்கே அவர்கள் செய்வதெல்லாவற்றையும் அவங்க என்ன செய்தாங்களோ அதை தான் யோசேப்பும் செய்து வந்தாரு. கர்த்தர் அவனோட இருந்தபடியினால், கர்த்தர் வந்து இன்னும் அவர் கூட யோசேப்போட தான் இருக்கிறாரு. அதனால தான் யோசேப்பு என்ன செய்தானோ அதை எல்லாமே கடவுள் என்ன பண்ணார் அப்படின்னா வாய்க்க பண்ணார். அதனால அந்த சிறைச்சாலை தலைவர் என்ன பண்றாரு பாருங்க, யோசேப்பின் கையில கொடுக்கப்பட்ட பொறுப்பை குறித்து சிறைச்சாலை தலைவன் ஒரு நாளுமே யோசேப்பிட்ட விசாரிக்கவே இல்லை. அந்த அளவுக்கு நம்பிக்கைக்குரியவனாக யோசேப்பு காணப்பட்டிருக்கிறான். இன்றைய காலகட்டத்தில் நாம் எவ்வாறு காணப்படுகிறோம்? இதை பாருங்க, ஒரு சிலருக்கு தான் நம்மளோட வாழ்ந்துட்டு இருக்கவங்களே பாத்தீங்கன்னா, யோசேப்பு பாருங்க, சென்ற இடத்திலெல்லாம் மேன்மையாக வைக்கப்படுகிறார். அது அவனுடைய குணம், கடவுள் அவனோடு இருந்தது, கடவுளுக்கு பிரியமாக அவன் நடந்து கொண்டது, ஆகவே கடவுளுடைய கிருபை அவனுக்கு கிடைத்து கொண்டிருந்தது. ஆனால் இங்க நம்மோட இருக்கிறவங்களையும் சிலரை பார்த்தீங்கன்னா எங்க போனாலும் டக்குன்னு ஒரு பொறுப்பு கிடைச்சிடும் அவங்களுக்கு. அதை பொறுப்புன்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, மற்றவங்கள ஏமாத்தி இல்லைன்னா அவங்கள பத்தி பொய் சொல்லி அவங்கள கீழே தள்ளி தான் அந்த இடத்துக்கு வந்து அந்த பொறுப்பை சொல்லலை, அது வந்து வேற. கடவுளாகவே செல்கின்ற இடத்திலெல்லாம் ஒரு பொறுப்பை சிலருக்கு நியமிப்பார். அப்போ கடவுளுடைய அனுக்கிரகம் இருக்கிறவர்களுக்கு அவர் வந்து நான் காண்கிறவர்கள் கண்களிலே தயை கிடைக்கும்படி செய்வார். இங்க பாருங்க, சிறைச்சாலை தலைவனுடைய தயவு கிடைச்சதுனால அங்க உள்ளவங்களை எல்லாம் யோசேப்பின் கையிலே சிறைச்சாலை தலைவன் ஒப்படைக்கிறார். நாம செல்கின்ற இடத்துல எப்படி இருக்கிறோம்? நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறோமா? யோசேப்பை போல நடந்து கொள்கிறோமா என்பதை நாம் தான் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே யோசேப்பை போல